Hi guys, எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு மணிங்க. ஃபுல் வீடியோக்காக ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் பட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ஒரு விவசாயி ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாயி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற உணவு முறையிலேருந்து என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறான் அப்படிங்கிறத பற்றினா இது வரைக்கும் எந்த சேனல்லையுமே போடாத கண்டென்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.
சரியாக மார்னிங் அஞ்சு மணிக்கு காலை பொழுதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரை சுற்றிலும் உள்ள கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரபாதம் இந்த மாதிரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை செடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ தெரியுதா தெரியலையான்னு தெரில, ஆனால் வலை தெரியும். இந்த முள் அடித்து வச்சுக்கிறதெல்லாம் தெரியுங்க. தினசரி நாம் ஈவினிங் இந்த மாதிரி சமயத்துலலாம் நைட்டில் இங்கே தாங்க இருந்தாகணும் மேக்ஸிமம். ஏன்னு கேட்டிங்கன்னா மாடுங்க ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால இனிமேல் பட்டு ஃபுல் வீடியோ இந்த மாதிரி தாங்க இருக்கும். நைட்டு பகலுன்ட்டு வீடியோ இருக்கும். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததாக இன்னிய உடைய என்ன வேலை இருக்குன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். இதெல்லாம் எள்ளு செடிங்க, எள்ளு பச்சை பருப்பு இந்த மாதிரியான செடி தெரியுதுங்களா? ஸோ காலையில் மீட். ஹாய் காய்ஸ், காலையில் அஞ்சு மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க. எனக்கு பின்னாடி தெரியுதா தெரிலிங்களான்னு உங்களுக்கு தெரில, சவுண்டாச்சும் கேட்கணும்னு நினைக்கிறேன். சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். ஸோ வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சரியான மழை பெய்யறதுனால நான் வீட்டுக்கு கம்பல்சரி போய் ஆகணும். என் பேஸ்லலாம் பாருங்கள் தண்ணி விழ ஆரம்பிச்சிருச்சு. இதோ சரியான மழைங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மழையினுடைய சவுண்டு உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ கலக்காய் செடி சோகா வீடியோவாக இருக்குமா நான் தான் எனக்கு தெரில. ஏன்னா ஏற்கனவே நிறைய செத்து போச்சு. இதை பாருங்கள், தலையெல்லாம் பாருங்கள் எப்போ நெஞ்சிருச்சு. இந்த மாதிரி தாங்க மழை.
Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டாயில் இருக்கேன். இந்த கொட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பக்கத்து கழனியில் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு போக முடியாது, ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நான் எங்கள் நாய்க்குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கொட்டாயில் நனைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ ஓரளவுக்கு உடம்ப நினைக்காம இருக்கலாம் தான். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மழை வந்து இந்த மாதிரி கெடுக்கும்னுலாம் யாரும் நம்புறதில்ல. ஆனால் விவசாயத்தில் இது சகஜமாகவும் நாங்கள் ஏற்றுக்குன்னு தான் போய் ஆகணும். ஸோ பேக் கேமராவில் வச்சு காட்டுறேன் பாருங்கள் மழை எந்த அளவுக்கு பெய்யுதுன்ட்டு. பாருங்கள் மழை எந்த அளவுக்கு ஈரமாக்கி விட்டுருச்சுன்ட்டு கழனிகளை. ஸோ இந்த இருட்டில் வந்து உங்களுக்கு தெரியல மழை பெய்யுறது.
நானும் ப்ளஸ் வந்து என்னுடைய உடன் பிறாத பிறக்காத சகோதரரான என்னுடைய நாயும் தாங்க, நாய்க்குட்டியும் தான் இங்கே இருக்கும். ஸோ மழை வந்து பாருங்கள், இந்த இடம் மட்டும் ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கொட்டா இருக்குது. இதோ பாருங்கள், கொட்டா போட்டிருக்கோம். அந்த கொட்டா கீழே தான் நாங்கள் இப்போதைக்கு இருக்கோம். ஆனால் வெளியே பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அடு
நாம் இருக்கோம் நெல் வயல் கிட்ட இருக்கோம். ஸோ கேட்டை திறந்துக்கிட்டு உள்ளே போகலாம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஸோ ஓகேவா, கேட்டை திறந்துட்டு வீடியோ பார்ப்போம் எந்த அளவில் இருக்குன்றதை. கிட்டத்தட்ட நெல் வயலுக்குள்ளேயே வந்தாச்சுங்க. பாருங்கள் எந்த அளவில் இருக்குன்றதை உங்களுக்கு தெரியும். ஸோ மேக்ஸிமம் வந்து நெல் வயலில் நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ இப்போவும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ எப்படி என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ஓகேவா, என்ன எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறே முக்கால் ஆயிடுச்சு. சன்ரைஸ் பாருங்கள் எந்த அளவில் இருக்குன்ட்டு. சன்ரைஸ் உண்மையிலே வேறு லெவல். அதுவும் வந்து இந்த நெல் வயலானது பார்க்க சொல்ல வியூ வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ இப்படி தாங்க காலையில் எழுந்த உடனே வாக்கிங் நீங்கள் எப்படி மெயின் ரோட்டில் நடக்கிறீங்களோ, சிட்டியில் இருக்கிறவங்கலாம், நாங்கள்லாம் வந்து இந்த கழனியை சுற்றி வந்தாலே ஒரு வாக்கிங் மாதிரி தான். வீட்டாண்டேருந்து இந்த கழனிக்கு வந்து இந்த கழனியை சுற்றி வர்றது ஒரு வாக்கிங் மாதிரி தான். ஸோ இப்போதைக்கு பார்த்தாச்சு. நாம் வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை செடியான போனோம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என்னோடய ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு வந்துடுங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு விவசாயினுடைய தினசரி வாழ்க்கை முறை தான் வில்லேஜ் லைஃப். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் ஃபுட், கிராமத்த சமையல் எப்படியோ ஒன்று வச்சுங்க. நம்மளுடைய சேனலில் இது எல்லாமே வரும். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். வியூ உண்மையிலே வேறு லெவல், வேறு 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 லெவல் காலையில் வியூ.
செடியாண்ட தாங்க வந்திருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு வெடிகாத்தால் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வந்து நைட்டில் மாடு வருதுன்ட்டு. ஸோ இப்போ வந்து காலையில் டைம் ஆயிடுச்சிங்களா. ஸோ எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தான் ஆகணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக இருந்தாலும் கூட காலையில் வந்து பார்க்குறது தான் ஒரு விவசாயிக்கு அழகு, அந்த கழனிக்கு அழகு. அந்த பயிரும் வந்து நம்மளா கூட பேசும். அது வந்து நம்மளுக்கு மட்டும்தான் புரியும். விவசாயியாக இருந்தால் மட்டும்தான் அதை அனுபவிக்க முடியும். நம்மளுடைய குறைகளை அதாண்ட சொல்லலாம், என்ன இது வரலையே, என்ன அந்த மாதிரி பேசலாம். ஸோ நான் அப்படி பேசுவேன் மேக்ஸிமம். நீங்கள் பேசுகிறீங்களா இல்லையான்னு தெரில. ஒருத்தர் கமாண்டில் வந்து நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன், பிஸ்ஸுன்னு சொல்லிட்டேன் போல். ஸோ அவர் வந்து பிஐஎஸ்ஹெச் அப்படின்னு சொல்லக்கூடாது, எஃப்ஐஎஸ்ஹெச். ஸோ சாரி சார், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து
தெரிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஏதோ தவறுதலாக சொல்லியிருக்கலாம். ஸோ அதை ஒரு குற்றமாக எடுத்துக்காதீங்க. விவசாயிகளை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இதை நான் எவ்வளவோ வேறு சேனலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா விவசாயம் எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்ருக்கான். ஆனால் அந்த விவசாயி எந்த அளவுக்கு உழைக்கிறான், எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், நீங்கள் பா நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒன் ஹவர் வீடியோவாச்சும் ஆகிடும். ஏன்னா நான் எதையும் கட் பண்ணாமல் இன்றைக்கி போடலான்னு இருக்கோம். ஒன் ஹவர் வீடியோவாச்சும் இருக்கும். நீங்கள் ஒன்றா பாருங்கள். ஏன்னா காலையிலேருந்து எடுத்த வீடியோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு நிமிஷம் ஆயிடுச்சு. அதை நான் கட்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு விவசாயிக்கு அவ்வளோ வேலை கம்பல்சரி இருக்கும். நம்ம ஆஃபீஸில் போய் இருக்கிறதோட நம்ம இங்கே பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் இருக்கும், உடம்பு வலிகளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விடிய காத்தால மழை வந்தது. அந்த மழையில் இதுக்காண்டி இன்னும் ஒரு பார்ல எக்ஸ்ட்ரா நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பேஞ்சிருந்தோன்னா நாங்கள் நிச்சயமாக இந்த செடியை நாங்கள் விட்டுட்டு தான் போயிருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி தண்ணி பாய்ச்சி வச்சிட்ருக்கேன். மேக்ஸ் அது மேற்கொண்டு மழை பெஞ்சதுன்னா ஏற்கனவே பாருங்கள், இதோ இந்த இடம்லாம் இறந்து போயிருக்கு. ஸோ இறந்து போன இடம்லாம் உங்களுக்கு காலி காலி காலியாக தெரியும். மேற்கொண்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் நான் அதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா, மழை வந்துச்சுன்னா இயற்கை சேதங்கள் ரொம்பவே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்குங்க. ஏன்னா ஒரு விவசாயி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், அவனுடைய உணவு முறையான மேக்ஸிமம் என் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயந்தான் மேக்ஸிமம் விவசாயிகள் சிறு விவசாயிகள் வீட்டில் இருக்கும். ஸோ தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா எந்த விவசாயியும் குறை சொல்லாதீங்க. இங்கிலீஷ் தெரிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் சொல்லுவோம். எங்களை படிக்க வச்சாங்க, இல்லைன்னா சொல்ல, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சாங்க. ஸோ படிக்க வச்சுருந்தாலும் படிப்பு நம்மளுக்கு வரலன்னு சொல்ல முடியாது. படிப்புன்றது எல்லாருக்குமே வரும். தருதலை மாதிரி அப்போ இருந்தது தப்பாயிருச்சு. ஸோ இப்போது அதுக்கான கஷ்டங்கள் படுறோமானாங்க நிச்சயமாக கிடையாது. ஏன்னா நானே ராஜா, நானே தொழிலாளி, எல்லாமே நான் தான், கஷ்டப்படுறதும் நான் தான். ஸோ இதில் லாஸ் வந்தாலும் லாபம் வந்தாலும் நான் எனக்கே சேரும். அது மட்டும் இல்லாமல் நான் யாரை நம்பியும் இருக்கலை, யாரையும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுத்தலை, நான் வேலை செய்யலைன்னு யாரும் எனக்கு சொல்லவும் முடியாதுங்க. ஸோ இந்த ஒரு கான்செப்டில் தான் விவசாயி நிறைய பேர், நிறைய யங்ஸ்டர்ஸுங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் இறங்கிறதுக்கு காரணம், நம்ம ஏன் கை கட்டி நிற்கணும், நம்மக்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்குது, ஐம்பது சென்ட் இருக்குது, மல்லிப்பூ செடி வைக்கலாம், இந்த மாதிரி விவசாயம் செய்யலாம் இப்படின்னு தான் எல்லாமே இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வில்லேஜ் ஃபேமிலியாக ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம், ஹண்ட்ரட் அண்ட் ஒன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம். ஸோ ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறது ஒரு சந்தோஷம் விதமாக வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு பத்து செடி நட போகிறோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாதாரண ஒரு கவர்மெண்ட் இடத்துல தான் நட போகிறோம். அது நம்மளுக்கு சொந்தம் கிடையாது, அந்த இடமும் நம்மளுக்கு சொந்தம் கிடையாது, அந்த செடி நட்ட அப்புறம் அதுவும் நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. நம்ம நாட்டுக்கு மரம் வளர்ப்போம். விவசாயிக்கு ரொம்ப முக்கியம் மழை. அந்த முக்கியமான மழைக்கு காரணம் நம்மளுடைய மரம். நாம் இதை சார்ந்து தான் பயணிக்கிறோம். வர இன்கம்மில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மரங்களை நடுவோம். எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பண்ணுறதுனால கையெல்லாம் கூட உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்கிட்ட செல்ஃபி ஸ்டிக்கோ எதுவுமே இல்லை. ஸோ உங்களுடைய ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போது அடுத்தடுத்து இன்னும் ஃபுல்லாக என்ன நடக்குதுன்றதை வீடியோவில் போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரே வீடியோவாக தான் வரும், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் ஃபுல் வீடியோ. ஸோ தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்கள், அவதூறுபடுத்தாதீங்க.
காய்ஸ், இப்போ வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. நாம் கழனியாண்ட கழனியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லு வலிக்கிட்டு சாப்பிட போகிறோங்க. என்ன சாப்பாடுன்னு தெரியுதுங்களா? நம்மளுக்கு ரொம்ப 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 பிடிச்ச தினசரி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான் காலை பிரேக்ஃபாஸ்ட். என்னன்னு பார்க்குறீங்களா? பழைய சோறும் வித்து கச்சிக்காய் ஏதாவது இருக்கலாம், பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக மொத்தம் பழைய சோறு அது கண்டிப்பாக தெரியும். நைட்டு மீந்த சாப்பாடை நாங்கள் வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். எந்த ஒரு விவசாய வீட்லேயுமே அதை வேஸ்ட் பண்ணுறதுன்றது ஒன்று நமக்கு யூஸ் ஆகணும், இல்லை மாட்டுக்கு யூஸ் ஆகணும், மற்றபடி எதுக்கும் யூஸ் ஆகக்கூடாது. பழைய சாப்பாடை நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் வந்து எல்லார் வீட்லேயுமே மீதி மிச்சம் இருக்குங்க. அதை ஒருத்தராச்சும் பயன்படுத்தி உப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட் வேறு லெவல், உடம்புக்கு ஹெல்த்திங்க. இப்போ நாம் சாப்பிடலாம். இன்னும் சாப்பாடு வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அம்மா போட்டுக்கிட்டு இருக்கான்.
வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா திருக்க மீன் அந்த மாதிரின்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இதை வந்து என்ன மீன் சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா செம்படக்கா மீனுன்னு சொல்லுவோம். வித்து பழைய சோறு. பழைய சோறை வந்து தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். அதில் உப்பு போட்டு கலக்குன்னு சோறு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. வித்து அதே தண்ணிங்க, கலர் தெரியும் உங்களுக்கு, நீச்சி தண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நாம் காலையில் அன்றாட விவசாயிகள் சாப்பிடக்கூடிய உணவாக இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இந்த உணவு பிடிக்குன்றது தெரில. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள்.
இன்றைக்கி வந்து செம்படக்காய் மீன் வறுத்து வச்சுருக்காங்க. வித்து வந்து பார்த்திங்கன்னா பழைய சோறு வடித்த தண்ணிங்க. வடித்த தண்ணியோடு சேர்ந்து இந்த சாப்பாடு ஒரு வாய். ஏன்னா இது நேற்று சமைச்ச சாப்பாடு. ஸோ நம்ம வந்து நேற்று சமைச்ச சாப்பாடை மேக்ஸிமம் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தான் காலையிலையும் சாப்பிட்ருவோம். ஸோ இதுக்கு வேறு மீன் வறுவல் இருக்குங்க. உங்கள எத்தனை பேருக்கு இந்த பழைய சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். செம்படக்காய் மீன்.
வேறு லெவலில் இருக்குங்க பழைய சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ சாப்பிட்றதுக்கு வாட்டா பண்ணலாம், ஒரு கையில் மொபைலை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் சாப்பிட முடியல. ஸோ thank you, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த மழை ஏன் தாங்க இந்த மாதிரி பெய்யுது? வெய்ய காலையிலையும் பேஞ்சுது, இப்போவும் பாருங்கள் சரியான மழைங்க. இந்த மாதிரி இருந்தாலும் விவசாயத்தில் எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஒரு பூச்செடி அடிக்கணுன்னாலும் பயம், எந்த வேலை செய்யணுன்னாலும் பயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அடித்தாலும் வேஸ்ட்டாக போயிடும். மருந்து ஏதாச்சும் போடலான்னு பார்த்தாலும் அதுவும் அடிச்சுக்கிட்டு போயிருச்சுன்னா அந்த மருந்துக்கான காஸ்ட் லாஸ் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மழை வர்றதுங்கிறது இயற்கையில் வேர்க்கடலை, இப்போ வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன், தர்பீஸ் போட்டிருக்காங்க, மற்றபடி எல்லோரும் இது எல்லாமே நாசப்படுத்த போதுங்க இந்த மழை. ஸோ இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தேவையில்லாதது. நம்ம சைடு தேவைப்படுற சைடு இப்போ பெய்யாது. அந்த இடத்துல வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சைடு தேவையில்லை, ஆனால் வந்து தேஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழை வர்றதுனால நம்மளுக்கும் லாஸ் தான். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா வேர்க்கடலை செடி ஆல்ரெடி செத்துக்கிட்டு இருக்கு, வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போது மழை விட்டதுக்கப்புறம் தான் நாம் கழனியாண்ட போய் பார்க்கணும். ஸோ இப்போது வீட்டுக்கு சாப்பிட வந்தேன், அப்படியே நின்றுட்டேங்க. ஸோ இருங்க, கழனியாண்ட போயிட்டு மீட் பண்ணலாம். எந்த அளவில் மழை பேஞ்சிருக்கு, மண் எந்த அளவில் வந்து ஈரமாக இருக்குன்றதை பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். சரியான மழைங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளுக்குது. இது என்னன்னு சொல்கிறது, கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு மழை பெய்யுதுங்கிறது கீழே பார்த்தாக்கா தெரியும் உங்களுக்கு. ச வீடு கொஞ்சம் கலேஜுங்க. நம்ம வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனால் பாருங்கள், அங்கே கோழி குஞ்சுங்க இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? எங்கள் அம்மா போயிட்டு மூடக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு இருக்கக்கூடிய இடங்க. ஸோ கீழேயும் வந்து கோழி குஞ்சுங்க இருக்குங்க. பாவங்க, அங்கே கோழி குஞ்சு நனைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஹாய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரியாக மணி பன்னெண்டு ஆகுதுங்க. சரி, இப்போ பாருங்கள், எனக்கு கால்லாம் இறங்குது. ஸோ இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்த மழை தாங்க. இப்போ வந்த மழை நைட்டு வந்த மழையோட இப்போ சரியான மழை. இப்போ கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுதுங்க. பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ செடி நாசனமாகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மழைக்கு இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான மழை தான் இப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மழை. இதை பாருங்கள், தண்ணியே நின்றுருச்சுங்க. தண்ணியில் நடந்து போகிறது உங்களுக்கு கேட்கும். ஸோ அப்போ வந்து நம்மளுடைய வேர்க்கடலை தோட்டம் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ அதையும் ஒரு சரௌண்டிங்கில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க அப்படியே கழனிக்கு போகலாம். கழனிக்கு போனால் தான் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு விவசாயி வந்து இப்போ வந்து இதே இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையாக இருந்தாலுமே இது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் அடிப்படுமான்னு கேட்டிங்கன்னா அதோ இந்த பயிரெலாம் வந்து அடியே படாது. பட் இருந்தாலும் இதுவே இதுக்கு மேலே போச்சுதானா இந்த ஏரியா வந்து அடிபட்டுரும். பச்சை பருப்பு செடி, எள்ளு செடியெல்லாம் அடிபட்டுரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேர்க்கடலை செடி மட்டும் நிச்சயம் அடிபடும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற விவசாயிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுருவாங்க. எதனால் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் வந்து தண்ணியே விடாமல் காய்ச்சலில் போட்ட பயிருங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வேர்க்கடலை அப்படி கிடையாது. தண்ணி பாய்ச்சி இன்றைக்கி வந்து எட்டு நாள் தான் ஆகுது. இதை பாருங்கள், வேர்க்கடலையில் தண்ணியே இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? வேர்க்கடலையில் தண்ணியே நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் செடி இறந்து போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்ற முடியுமா பார்க்கலாம். ஆனால் இறந்துரும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா மணல் கழனி தண்ணி விட்டால் மேக்ஸிமம் இருபது நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் இது வந்து தாக்கு பிடிக்குங்க. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பேக் கேமரா வச்சுருக்கேன் பாருங்கள். வேர்க்கடலை செடியில் காவாயிலே இவ்வளோ தண்ணி நின்றுச்சுன்னா அப்போ பாத்திகள்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து இந்த கலக்காய் செடி ஏற்கனவே தண்ணி பாசி பாதி அழிச்சாச்சு. இப்போ வந்து இந்த மழை வெடிய காத்தால பேஞ்சது ஒரு மழைடானா, இப்போ பேஞ்சது வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, ஒரு ஒன் ஹவர் கிட்ட பேஞ்சிருச்சு. ஸோ மேக்ஸிமம் இது வருமானு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நூற்றில் முப்பது சதவீதத்துக்கு மேலே இந்த ஒரு மழையினால் அழிஞ்சிரும். இது வந்து பொய் சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினசரி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். தினசரி ஒரு விவசாயினுடைய நிலைமையும் ஒரு விவசாயினுடைய வாழ்க்கை முறையும் தான் நம்மளோட சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோன்றதுனால கண்டிப்பாக போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடி ஆல்ரெடி உறங்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? இந்த செடியெல்லாம் உறங்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னென்னா ஈர்ப்பு குறையாமே இருந்துச்சு. இதை பாருங்கள், கலர் மாறுது, லைட் எல்லோ மாறிட்டு இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற செடி பாருங்கள், பியூர் க்ரீன்லேயே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வித்தியாசம். சாக போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா வேர் அழுகிடுங்க. இதுதான் இதில் உள்ள பிரச்சனையே. இப்போ பேஞ்சிக்கிற மழையில் அங்கே பாருங்கள், குட்டை குட்டை குட்டையாக தண்ணி நின்றுச்சு. ஏற்கனவே இருந்த ஈர்ப்பு வேறு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வேறு ப்ராப்ளம். ஸோ இப்படியெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் வந்து பல எப்படி சொல்கிறது, பல இயற்கை சீற்றங்களும் பூச்சினாலும் பல வித்தியாச வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளையும் கழிப்பாங்க. இது அறுவடை பண்ணி முடிக்கிற அன்றைக்கி தான் வந்து அவங்க முகத்தில் சிரிப்பையே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே சுத்தமாக போயிருச்சு. இதை கிட்ட போய் காட்டுற பாருங்க. இது வந்து தண்ணி பாசி அழுகி போய் இறந்து போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கக்கூடிய சொச்சங்கிச்செல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், என்னடா வருத்தமே இல்லாமல் பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கே வருத்தப்பட்டோம்னா இன்னும் லைஃப்பில் நாங்கள் எவ்வளோ சந்திச்சுட்டு தான் இந்த இடத்துக்கு விவசாயியாக வந்து நிற்க முடியும். அப்படி இல்லை, நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி விவசாயத்தில் லாஸ் ஆயிடுச்சுன்னு போயிட்டோம்னா, நான் மட்டும் கிடையாது, எந்த விவசாயி போயிட்டாலும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் அந்த மாதிரி விஷயங்களை நம்பி தான் போயாகணும். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சகஜமாக செய்யக்கூடியவங்க மட்டும்தான் விவசாயியாக இருக்க முடியும். இதெல்லாம் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. வேர்க்கடலை விதைச்சி ஆல்ரெடி மோசம் நாசம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். அப்போ அதுலேருந்தே உங்களுக்கு தெரியும், அப்போ என்னடா இதுன்ற மாதிரி வாழ்க்கைன்ற மாதிரி போயிடும். இதுதான் விஷயமே. இதில் ஏகப்பட்ட செடி அழுவி இறந்து போயிருச்சு ஆல்ரெடி, இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஸோ இப்போ மழை வந்து உனக்கு கொஞ்சம் இருக்கிறதையும் காலி பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டத்தை பார்க்க சொல்ல உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுடைய சேனலில் ரெகுலர் வீடியோ விவசாயி எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளிக்கிறான், அவனுக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ப்ரெஷர் எல்லாத்தோட யாருக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், யாருக்கு வந்து லாஸ் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு செலவு பண்ணது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கிட்ட செலவு பண்ணியிருப்பேன் நானே. ஸோ அப்படி இருக்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா பெரிய விவசாயத்துக்கு பெரிய லாஸாக இருக்கும், சின்ன விவசாயிக்கு சின்ன லாஸாக இருக்கும். ஆக மொத்தம் எல்லாருக்கும் லாஸுன்றது இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. சின்ன விவசாயி சின்ன லெவல்லையே இருப்போம், பெரிய விவசாயி பெரிய லெவலில் லாபமாக கிடைச்சாலும் நிறைய கிடைக்கும், லாஸாக கிடைச்சாலும் பெருசாக கிடைக்கும் அவங்களுக்கும். நம்மளுக்கு லாபமாக இருந்தாலும் நம்ம செலவு பண்ணதுக்கு ஏற்றது. ஆக மொத்தம் நம்மளுக்கு இது பெரிய காசுனா அது அவங்களுக்கு பெரிய காசாகவே இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள் எல்லா இடமும். இப்போ நான் இந்த மடையெல்லாம் வெட்டி தண்ணியை வந்து வடி போடணும். நீங்கள் பார்க்க சொல்லி தெரியும், இந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வடி போடணும். வடி போட்டால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் நெஞ்சு இருக்கிறதாச்சும் காப்பாற்ற முடியுமான்னு பார்க்கலாம். சரி ஓகேங்களா, நான் வடி போட்டு உங்களை திரும்பவும் மீட் பண்ணுறேன். அதுக்குள்ளேயே சாப்பிடுங்க, மதியம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும், இருந்தாலும் சொல்கிறேன். ம் வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து லைக் பண்ணி வைங்க. நாலு பேருக்கு சஜஷனில் போய் நிற்கட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விவசாயி ஒவ்வொரு எந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கிறான்ட்டு இங்கே பாருங்கள். கிளைமேட்டை கொஞ்சம் பாருங்கள். கிளைமேட்டை பார்த்தீங்களா? இன்னமும் மழை நிற்கிற கிளைமேட்லாம் இது கிடையாது, மழை வர்றதுக்கான கிளைமேட்டு தான். தெரியுதுங்களா? இந்த சைடு எவ்வளோ கருமேகம் சூழ்ந்து இருக்குன்னு தெரியுதுங்களா? அப்படி இருக்க சொல்ல நாங்கள் இன்னமும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா மழை வராதுன்றதுக்கு தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு திரும்பியும்.
சாப்பாடு சாப்பிட்ணும். என்ன சாப்பாடுன்றதை வீட்டுக்கு போய் சொல்கிறேன். வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுவோம்.
ஹாய் காய்ஸ், அங்கே தண்ணியெல்லாம் நம்ம மொண்டு ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் இறைச்சிட்டு வந்துட்டோம். கள்ளச்செடியிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு இறைச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ச சொன்னேன் இல்லையா, மீதி மீனை எடுத்து வச்சுருக்காங்க போல் காலைல செஞ்சது போக இப்போ எடுத்து அம்மா வறுத்துட்டு ரசம் வச்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானும் பிள்ளைங்களை மட்டும்தான் சாப்பிடுவோம். ஸோ அதுக்காக வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஏன்னா என்கிட்ட வந்து வீடியோவுக்கு ப்ராப்பரான அதான் கிம்மல் இல்லை, நான் கையிலே தான் ரெண்டு கையில் பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு உங்கள் கூட வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ சாப்பிட்டு வரேன். இதுதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிஷ், இப்போதைய சாப்பாடு. இது தண்ணிங்க, இது ஒன்றும் இல்லை, இதுதான் மீனும் ரசமும் தாங்க.
நான் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஸோ இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். இதோட வந்து இன்னைய பொழுதில் வந்து வேலை கம்மி தான். விவசாய நிலத்துல வந்து வேலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நாளைக்கு வர சொல்ல ஃபுல் வீடியோவாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலில் நாளையோட வேலை விவசாயத்தில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, அது விடிஞ்சால் தெரியும். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. Tata, bye bye, see you. நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.